இந்தியாவோட அயன் டோம் வந்துருச்சு. அதுதான் டிஆர்டிஓவோட Raksha Kavach. Fighter jet, drone, cruise missiles, ballistic missiles எதுவாக இருந்தாலும் இந்த ஒரே அமைப்பை வச்சு தடுக்கலாம். அதுதான் ரசூர் கவாச். அங்கே இந்த ரசூர் கவாச்சை பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம். எல்லா திட்டத்துக்குமே ஒரு ஆரம்பம் இருக்கும், ஒரு தேவை இருக்கும். இப்போ இந்த திட்டத்தோட ஆரம்பம் என்னன்னு பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாசத்துல நடந்த ஆப்ரேஷன் சிந்தூர் வெற்றிக்கு அப்புறமா DRDO ஒரு பெரிய முடிவு எடுக்கிறாங்க. அதே நேரத்தில் ஏரோ இந்தியா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒரு புது பல அடுக்கு வான் பாதுகாப்பு அமைப்பு முதல் முறையாக அறிமுகப்படுத்துறாங்க. அதே நேரத்தில் இந்த பல அடுக்கு வான் பாதுகாப்பு அமைப்பை எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழால முதல் முறையாக காட்சிப்படுத்தி இருந்தாங்க. இப்போ நம்ம கிட்ட பல ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ் இருக்கு. ஆனால் இந்த ரசூர் கவாச்சோட ஸ்பெஷல் என்னன்னு பார்க்கலாம். முன்னாடி அயன் டோமோட ஸ்பெஷல் என்னன்னா, அயன் டோமால நார்மலா வர க்ரூஸ் மிசைல்ஸ், ட்ரோன்ஸை மட்டும் தான் தடுக்க முடியும். அதால ஒரு ஃபைட்டர் ஜெட்டை தடுக்க முடியாது. ஆனா சின்ன சின்ன மிசைல்ஸை வந்து அதால நூறு பர்சன்டேஜ் தடுக்க முடியும். இஸ்ரேலோட அயன் டோம் மாதிரி இது இல்லை, முழுக்க முழுக்க உள்நாட்டு டெக்னாலஜியை யூஸ் பண்ணி உருவாக்கி இருக்காங்க. Fighter jet, drone, cruise missiles, short range ballistic missiles எல்லாத்தையுமே தடுக்கிற ஒரு ஒருங்கிணைந்த அமைப்பு தான் ரசூர் கவாச். அதாவது ஒருங்கிணைந்த அமைப்புனா பல ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை சேர்த்து ஒரு அமைப்பா உருவாக்கி இருக்காங்க. ஆத்ம நிர்பர் பாரத் திட்டத்துக்கு கீழே உருவாக்குற இந்த அமைப்பு இந்திய வான் பாதுகாப்பு திறனை அதிகப்படுத்தும். இப்போ இதுல இருக்கிற முக்கியமான அமைப்புகளை பத்தி பார்க்கலாம். முன்னூத்தி அறுபது டிகிரி நாற்பது எம்எம் கன் ஹரட் இருக்கு. மாடர்னைஸ்டு எல் செவன்டி சிஸ்டம் இருக்கு. இப்போ இந்த சிஸ்டம்ஸ் வந்து ஒரு இன்டர்செப்டாரை லான்ச் பண்ணாது, நல்லா புரிஞ்சுக்கணும். மற்ற ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் மாதிரி இது இல்லை. நாற்பது எம்எம் கன் டரட்டோ இல்லை மாடர்னைஸ் பண்ண எல் செவன்ட்டியோ ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் மாதிரி தான். ஆனால் இது வந்து இன்டர்செப்டார் மிசைல்ஸை லான்ச் பண்ணாது. அதுக்கு பதிலாக இந்த ட்ரோன்ஸும் மிசைல்ஸ்க்கும் எதிராக ரேபிட் ஃபயர் பண்ணும். துல்லியமாக அதோட குண்டுகளை வந்து அனுப்பும். இப்படி அனுப்புறதுனால அதோட இலக்கு வந்து செயலிழந்துரும். முன்னூத்தி அறுபது டிகிரி அட்டாக் கேப்பபிலிட்டி இதுக்கு இருக்கு. அதாவது எந்த திசையிலிருந்து இலக்கு வந்தாலும் இதால துல்லியமா அடிக்க முடியும். அடுத்தது இதுல முக்கியமா man ported air defence system இருக்கு. இது இல்லாம very short range air defence systems இருக்கு. இது ரெண்டும் ஒரு ஷோல்டர் லான்ச்டு மிசைல் சிஸ்டம் தான். இதனால ஆறுல இருந்து எட்டு கிலோமீட்டர் தூரத்துல வர இலக்குகளை துல்லியமா தாக்க முடியும். இந்த மாதிரி சின்ன சின்ன ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ் ரசூர் கவாச்ல பொருத்துறதுனால இன்னும் இது பவர்ஃபுல் ஆகுது. இதுக்கு தனியா ஜென்ரேட்டரும் கண்ட்ரோல் ரூமும் வச்சிருக்காங்க. இதனால இதை வந்து தனியா பயன்படுத்த முடியும். இதுக்குன்னு ஒரு கண்ட்ரோல் ரூம் தேவையில்லை, நம்ம இதை கண்ட்ரோல் பண்ணவும் தேவையில்லை. நேரத்தில் ஒரு மலை பகுதியிலையும் இல்லை ஒரு கரண்டே இல்லாத பகுதியிலையும் இதை எடுத்துட்டு போய் யூஸ் பண்ண முடியும். Electro optical infrared fire control radar இதுல இருக்கு. இப்போ ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்துக்கு எக்ஸ்டர்னல் ரேடார் கண்டிப்பா தேவை. ஆனா இந்த அமைப்பு பொறுத்த வரைக்கும் எக்ஸ்டர்னல் ரேடார் இல்லாமையே பகல்லையும் நைட்லையும் இலக்குகளை துல்லியமா கண்டுபிடிக்க முடியும். இப்போ ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை போர்க்காலத்துல எதிரிக வந்து எலக்ட்ரானிக் ஜாமிங் பண்ண வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி எலக்ட்ரானிக் வார்ஃபேர்ல ஈடுபட்டாலும் இல்ல சேட்டலைட் சிக்னல்ல சில பிரச்சனை இருந்தாலும் சுயமா செயல்பட்டு இலக்குகளை வந்து துல்லியமா இதால் அடிக்க முடியும். இதுல இருக்கிற சிறப்பம்சமே இதுதான். வந்து இதுல வந்து பெரிய பெரிய ஹெலிகாப்டர்ஸோ பெரிய ரேடார்ஸையோ பயன்படுத்த போகிறதில்ல. இதோட ரேஞ்சே வந்து ஆறுலேருந்து எட்டு கிலோமீட்டர் தான். அப்படி இருக்கும்போது இதில் இருக்கிற ரேடார்ஸே இதுக்கு போதுமானது. இது நம்ம உருவாக்குறதுக்கு முக்கியமான காரணம் முக்கியமான நகரங்களை, விமான தளங்களை, ராணுவ இடங்களை எல்லாத்தையுமே பாதுகாக்க தான். இதை ஈஸியாக ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரி தான் இதை உருவாக்கி இருக்காங்க. நேனோ டெக்னாலஜி கம்போசிஷன் மெட்டீரியல் மூலமாக உருவாக்கி இருக்காங்க. இதனால இதோட வெயிட்டும் கம்மியாக இருக்கும். இது ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கு. இனி இந்திய வான் பாதுகாப்புல ரக்ஷா கவாச் அமைப்பும் ஒரு முக்கியமான பங்கு பிடிக்க போகுது. இந்த ரக்ஷா கவாச் அமைப்பை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் கூடி சீக்கிரமாகவே பார்க்கலாம். பாய், குட் நைட்.